அனைவருக்கும் வணக்கம். நாம் உன்னதமான நீதிநெறி நூலாகிய விவேக சிந்தாமணி என்கிற நூற்தொகுப்பிலே இருந்து அவ்வப்போது சில பாடல்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த உலகிலே கல்வி என்பது பற்பல விதமாக இருக்கிறது. எண்ணற்ற கல்வி முறைகள் இருக்கின்றன. இது தேசத்திற்கு தேசம் மாறுபடுகிறது. புவியியல் சார்ந்த கல்வி, வானியல் சார்ந்த கல்வி, கடல் சார்ந்த கல்வி, நிலம் சார்ந்த கல்வி, விவசாயம் சார்ந்த கல்வி, மின்சாரம் சார்ந்த கல்வி, இப்படி கல்வி பல பல விதமாக இருக்கிறது. ஆனால் எந்த கல்வியாக இருந்தாலும் அந்த கல்வியை முழுமையாக கற்று தன் முனைப்போடு அதிலே தன்னை உயர்த்தி கொண்டு விட்ட ஒருவனை இந்த சமுதாயம் போற்றுவதற்கும் மதிப்பதற்கும் தயங்குவதில்லை. அரைகுறை அறிவோடு இருக்கக்கூடிய ஒருவனை இந்த உலகத்தவர்கள் விரும்புவதில்லை. ஒரு கருத்தை கற்று அந்த கருத்தின் காரணமாக தான் பெற்றுக்கொண்ட அறிவை கொண்டு புதிய புதிய உத்திகளை உருவாக்கக்கூடிய அறிவை பெற்றிருப்பவர்கள்தான் உண்மையான கற்றறிந்தவர்கள் என்று ஆகிறார்கள். இன்றைய காலத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் மத்தியிலே ஒரு விடயத்தை பார்க்க முடிகிறது. ஒரு கல்வியை கற்றிருக்கிறார்கள். அந்த கல்வியிலே புதிதாக ஏதாவது ஒன்றை கேட்க வேண்டும் என்றால் இதை பற்றி என்னுடைய ஆசிரியர் சொல்லிக் கொடுக்கவில்லை, எனக்கு தெரியாது என்று சொல்லுவதை கூட பார்க்க முடிகிறது. உண்மையான அறிவாளி என்பவன் தான் கற்றுக்கொண்ட வித்தையை கொண்டு புது புது உத்திகளை தானாகவே உருவாக்கக்கூடியவனாக இருக்க வேண்டும். அவன்தான் உண்மையான கற்றறிந்தவன் என்று கொள்ளப்படுவான். அவனை இந்த சமுதாயம், உலகம் போற்றி பாராட்ட தவறுவதே இல்லை. இந்த கருத்துக்களை சொல்லக்கூடிய அற்புதமான விவேக சிந்தாமணி பாடலை இன்று பார்க்க இருக்கிறோம். அறிவுளோர் தமக்கு நாளும் அரசரும் தொழுது வாழ்வார், நிறையொடு புவியில் உள்ளோர் நேசமாய் வணக்கம் செய்வார். அறிவுளோர் தமக்கு யாதோர் அசடது வறுமை ஆகில் வெறியர் என்று இகழார் என்றும் மேதினி உள்ளோர் தாமே. அறிவுள்ளோர் என்று இங்கே விவேக சிந்தாமணி ஆசிரியர் யாரை குறிப்பிடுகிறார்? வெறும் நூல் ஞானத்தை கொண்டிருப்பவரையா, அல்லது அனுபவ ஞானத்தை கொண்டிருப்பவரையா, இரண்டும் சேர்ந்திருப்பவரையா, இதற்கு அப்பாற்பட்டு வேறு யாரையாவது சொல்லுகிறாரா? உண்மையான அறிவு என்பது எது? பகுத்தறிந்து ஆராய்தல். பராபரம் இந்த உலகிலே சகல சீவராசிகளையும் படைத்திருக்கிறது. மனிதன் எண்ணப்பட்டவன் சகல சீவராசிகளை காட்டிலும் துல்லியமாக சுயமாக சிந்திக்க தெரிந்தவன்.
படைத்தல், காத்தல், அழித்தல் என்கிற மூன்றையும் நிகழ்த்த வல்லவன். இறைவனின் மிகப்பெரிய அன்பிற்கு பாத்திரமானவன். இறைவனாகவே தன்னை உயர்த்தி கொள்ளக்கூடிய ஆற்றலை பெற்றவன். அப்படிப்பட்டவன் இறை தத்துவத்தை தனக்குள்ளே உணர்ந்து ஆன்ம கல்வியை கற்றிருக்க வேண்டும். ஜீவன் குறித்தான, ஆன்மா குறித்தான கல்வியை கற்றிருக்க வேண்டும். எவன் தன்னை அறிந்து தன் ஜீவனை அறிந்து சாகாக்கலை என்கிற உன்னத கலையை கற்றிருக்கிறானோ அவன்தான் உண்மையான கற்றறிந்த அறிவாளன் என்று நம்முடைய முன்னோர்கள் குறிப்பிடுகிறார்கள். அப்படிப்பட்ட ஆத்மா பற்றியதான கல்வியை கற்று ஞானத்தை பெற்றிருந்த ஒருவனை எல்லோரும் போற்றி புகழ்வார்கள். அரசர்களும் தொழுது போற்றி பாராட்டுவார்கள். அது மட்டுமல்ல, இந்த புவியிலே இருக்கக்கூடிய மற்ற சாமானிய மனிதர்களும் கூட இப்படிப்பட்டவர்களுக்கு வணக்கம் செய்வார்கள். அவர்களை போற்றி தொழுது அவர்களுக்கு தேவையான உதவிகளை எல்லாம் செய்வார்கள். அது மட்டுமல்ல, நல்ல நிலையிலே வாழ்ந்திருந்த ஞானிகள் மகான்கள் ஏதோ தங்களுடைய கர்மவினைகள் காரணமாக சிற்சில துன்பங்களுக்கு ஆனாலும் கூட இந்த உலக மக்கள் அவர்களை இகழ மாட்டார்கள். ஐயோ பாவம், இந்த மகான் சாமானிய மக்களுக்காக உதவி செய்து அவர்கள் கர்மவினையை வாங்கியதன் காரணமாக துன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். அந்த மகான் தான் துன்புற்று மற்றவர்களை இன்புற்றுக் கொண்டிருக்கிறார் என்று பாராட்டுவார்களே அல்லாது தூஷணை செய்ய மாட்டார்கள் என்று விவேக சிந்தாமணி ஆசிரியர் சொல்லுகிறார். எந்த கல்வி உயர்ந்த கல்வி? தன்னை உணர படிக்கக்கூடிய படிப்புத்தான் உயர்ந்த படிப்பு. தன்னை அறியக்கூடிய கல்விதான் உயர்ந்த கல்வி. அந்த கல்வியை கற்றவர்களுக்கு எங்கு சென்றாலும் பெயரும் புகழும் கிடைக்கும். கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பாகவே இருக்கும். எந்த கல்வியை கற்றவருக்கு? தன்னை உணரக்கூடிய உன்னத ஞான கல்வியை கற்றவருக்கு, ஆன்மாவை படித்து ஆன்மாவை அறிந்தவருக்கு உலகில் எங்கு சென்றாலும் பெயரும் புகழும் பெருமையும் நிலைத்திருக்கும். சகல உயிர்களும் அவர்களை கைகூப்பி தொழும். சில விடயங்களை வெளிப்படையாக சொல்லக்கூடாது. சிலர் சொன்ன ரகசியங்களை வெளிப்படையாக எவரிடத்திலும் சொல்லக்கூடாது. ஆனால் அறிவு குறைவு காரணமாக வெளிப்படையாக எல்லாவற்றையும் பேசக்கூடியவர்கள் மிகப்பெரிய துன்பங்களுக்கு ஆளாவார்கள். சொல்லக்கூடாதவை எவை, அதனால் வரக்கூடிய துன்பங்கள் என்ன என்பதை பற்றி விவேக சிந்தாமணி ஆசிரியர் இங்கே அழகாக சொல்லுகிறார். குரு உபதேச மாதர் கூடிய இன்பம் தன்பால் மருவிய நியாயம் கல்வி வயது தான் செய்த தர்மம் அரிய மந்திரம் விசாரம் ஆண்மை இங்கு இவைகளெல்லாம் ஒருவரும் தெரிய ஒண்ணாது உரைத்திடில் அழிந்து போமே.
ரகசியங்களை காப்பாற்ற வேண்டியது அவசியமாகிறது. பெண்கள் மனதில் எதுவும் தங்காது என்று சொல்லுவதை பார்த்திருப்பீர்கள். சொல்லக்கூடாதது பெண்ணிடம் ரகசியம் என்றும் சொல்லுவார்கள். ரகசியங்களை காப்பாற்றிக் கொள்ளக்கூடிய பக்குவம் பெண்களுக்கு இல்லை. எங்கேயாவது அவர்கள் உளறி கொட்டி விடுவார்கள் என்று சொல்லப்படுவது உண்டு. உடலியல் ரீதியாக பால் பாகுபாட்டிலே பெண்களாக இருப்பவர்களை சொன்னார்களா என்றால் இல்லை. ஆண்களிலேயும் கூட மனதிலே எதையும் தங்க வைத்துக் கொள்ளாமல், ரகசியங்களை பாதுகாக்காமல் எல்லோரிடத்திலும் சொல்லிவிட்டு பிறகு துன்பத்தை சந்திக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். இவர்களும் பெண்கள் என்கிற நிலையிலேயே வகைப்படுத்தி பார்க்கப்படுவார்கள். இதை எப்படி புரிந்து கொள்வது? ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள், மனம் போன போக்கிலே வாழக்கூடிய அனைவரும் பெண்கள். அறிவு என்பது ஆண். எப்பொழுது அறிவாகிய ஆண் மனமாகிய பெண்ணை அடக்கி ஆள்கிறதோ அப்போதுதான் ஆண்மை என்பது உருவாகிறது. அதுவே புருஷத்துவம், அதுவே ஆண்மைத்தன்மை என்று சொல்லியிருந்தார்கள். பெண்கள், அதாவது மனதின் சார்பிலே வாழக்கூடியவர்கள் ரகசியங்களை காப்பாற்ற மாட்டார்கள், துன்பங்களை சந்திப்பார்கள். மனதை அறிவை கொண்டு வென்றெடுத்து விட்டவர்கள் புருஷர்கள், அவர்கள் ரகசியங்களை காப்பாற்றுவார்கள். இந்த உலகிலே குரு என்று அழைக்கப்பட்ட ஒருவர் காரணகுரு, காரியகுரு என்கிற நிலையிலே இருந்து ஞானத்தை காட்டிக் கொடுத்தால் அவற்றையெல்லாம் வெளிப்படையாக எல்லோருக்கும் சொல்லிவிடக்கூடாது. ஒரு பெண்ணை தழுவி இன்பம் அனுபவித்திருந்தால் அந்த விடயத்தை வெளிப்படையாக சொல்லக்கூடாது. தான் அறிந்திருந்த நியாயம் உரைப்பதற்கு தேவையான சாட்சி ஆதாரங்களை நீதி நெறி நிற்பவர்கள் வெளிப்படையாக சொல்லக்கூடாது. தான் செய்த நல்ல தர்ம காரியங்களை வெளிப்படையாக செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது. மறைமுகமாகவே தர்மத்தை செய்ய வேண்டும், மறைமுகமாகவே அவற்றை காப்பாற்ற வேண்டும். வலதுகை கொடுப்பது இடதுகைக்கு தெரியக்கூடாது என்றெல்லாம் நம்முடைய முன்னோர்கள் சொல்லுவார்கள். ஆனால் இன்றைய நிலை அப்படி இல்லை. ஆலயங்களுக்கு சென்று பாருங்கள். ஆலயத்தின் சுவர்களிலே பல சுவர்களை மறைக்கும் விதமாக அந்த ஆலய திருப்பணிக்கு பணம் கொடுத்தவர்களின் பெயர்கள் கல்வெட்டுகளாக பொறிக்கப்பட்டிருக்கும். தர்மம் செய்வதை கூட விளம்பரம் செய்து கொள்ள வேண்டும் என்று எண்ணக்கூடியவர்களை பார்க்க முடிகிறது. இது தவறு என்று விவேக சிந்தாமணி ஆசிரியர் சொல்லுகிறார். ஒரு அரிய உன்னதமான ஒரு மந்திரத்தை ஒரு குரு மூலமாக ஒருவர் கற்றுக்கொண்டு விட்டால் அந்த மந்திரத்தை எவருக்கும் சொல்லக்கூடாது, சொன்னால் அதன் உறுதி போய்விடும் என்று குறிப்பிடுகிறார். அது மட்டுமல்ல, உங்கள் மனதிலே பலவிதமான கவலைகள் இருந்தாலும் உங்களுக்கு இருக்கக்கூடிய குழப்பங்களை வெளிப்படையாக எவரிடத்திலும் சொல்லக்கூடாது. அது ஆண்மைக்கு இழுக்கு என்று ஆகிவிடும்.
இந்த உலகத்திலே சொல்லக்கூடியவை சொல்லக்கூடாதவை எவை என்பதை பற்றி பகுத்துணர்ந்து பார்க்கக்கூடிய பக்குவத்தை பெற்றிருக்க வேண்டும். இந்த பக்குவத்தை பெற வேண்டும் என்றால் உண்மையான குரு உபதேசத்தை பெற்று முறையாக ஆன்ம சாதனங்களை பழக வேண்டும், தியானங்களை பழக வேண்டும். அதன் காரணமாக மன உறுதி என்பது ஏற்படும். நல்லது கெட்டதை பிரித்து பார்க்கக்கூடிய பக்குவம் ஏற்படும். இந்த பக்குவத்தை பெற்றிருக்காத மனிதன் இந்த உலகிலே எத்தனை அறிவோடு வாழ்ந்திருந்தாலும் துன்பங்களைத்தான் சந்திப்பான். எனவே மானுட உடல் வாழ்க்கையிலே தேவையான விடயங்களை மனதிலே மறைத்து வைத்துக் கொள்ளவும் ரகசியங்களை பாதுகாத்துக் கொள்ளவும் பழக வேண்டும். இந்த உன்னத கருத்துக்களை விவேக சிந்தாமணி ஆசிரியர் அந்த காலத்திலேயே ஆராய்ந்து சொல்லியிருப்பது போற்றத்தக்கது. தேவையான நேரத்திலே தேவையான விடயங்களை சொல்லி தேவையற்ற விடயங்களை சொல்லக்கூடாத ரகசியங்களை காப்பாற்றி நம்மை காத்துக்கொள்வோம் என்பதை சொல்லி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் மற்றொரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.